துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னா, அஞ்சில ராகு, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல ராகு, பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் எங்களுக்கு வர்றதுல பிரச்சனை இருக்குமேம்மா, குழந்தை பாக்கியம் அப்படின்றது குழந்தை பாக்கியமே இருக்காதே, இல்லைன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகுமே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்கறது உண்டு. அதே மாதிரி பிள்ளைங்க சுத்தமாக அடங்க மாட்டாங்களே, பிள்ளைங்களோட குணாதிசயங்கள்ல மாற்றங்கள் அப்படின்றது பெருமளவு வருமேம்மா அப்படின்னு நிறைய துளாராசி அன்பர்கள் கஷ்டப்படுறீங்க. அப்படிலாம் கஷ்டப்படணுன்ற அவசியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, பொதுவா நம்ம இப்ப குரு பாக்கிய குருவா இருக்காரு, உங்களுக்கு நல்லது செய்வாருமா, அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்னு சுயஜாதகம் பார்க்க வரும்போது சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏம்மா நாங்க துலா ராசிமா, சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ராசி, எங்களுக்கு குரு நல்லது செய்வாரா, குரு கெடுதல் மட்டும்தானம்மா செய்வாரு இப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இது உண்மைதானா அப்படின்னு. இப்ப வழிபாடு அப்படின்னு ஏதாவது நீங்க பரிகாரம் அப்படின்னு ஒண்ணு சொல்லுவீங்களேம்மா, அந்த விதத்துல நாங்க துளாராசி என்பர்கள் எங்களுக்கு என்ன பரிகாரம், எந்த கடவுளை வழிபாடு பண்ணலாம்? Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் டாக்டர் தீபா அருளாளன். இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பத்தி டிஸ்கஸ் பண்ண போறோம் அப்படின்னா, ஆவணி மாத ராசி பலன் தாங்க பார்க்க போறோம். ஒவ்வொரு ராசிக்கும் இந்த ஆவணி மாதம் என்னென்ன மாதிரி நற்பலன்கள் கொடுக்க போகுது அப்படின்றத பார்க்க போறோம். ஆப்வியஸ்லி ஒரு சில ராசிக்கு ஒரு சில கெடுபலன்கள் அப்படின்றது இருக்க தான் போகுது. அதுக்கு பரிகார முறைகளும் நாங்கள் சொல்லுவோம். அந்த பரிகார முறைகளும் செஞ்சு நீங்க பயன்பெறலாம். இதுக்கு முன்னாடிங்க, இந்த பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நிறைய பேர் என்னோட பதிவை தொடர்ந்து பார்க்குறவங்க, அம்மா உங்ககிட்ட நாங்கள் ஜாதகம் பார்க்கணும் அப்படின்னு கேட்குறீங்க. அதே மாதிரி எங்கள் வீட்டில் இந்த மாதிரியான பிரச்சனைகள் இருக்குது, அது திருமண பிராப்தம் இல்லை, குழந்தை இல்லை, வீடு கட்டணும், இந்த மாதிரி பலவிதமான செய்வினை தோஷம் இருக்குது, இந்த மாதிரி பலவிதமான பிரச்சனைகள் இருக்குது, உங்களை நான் தொடர்பு கொள்ளணும், எப்படி தொடர்பு கொள்ளணும் அப்படின்னு கமெண்ட்ல போடுறீங்க. நான் பேசிகிட்டு இருக்கும்போது எங்களோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்பிளேல இருக்குங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி உங்களோட பிரச்சனைகளுக்கு என்ன தீர்வு அப்படின்றத என்கிட்ட பேசிக்கலாம். ஜாதகம் பார்க்கணுன்னாலும் பார்த்துக்கலாம், பரிகாரமும் பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் கவலைப்படணுன்றதில்ல, என்னோட வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். ஸோ சட்டுன்னு நம்ம வந்து பாருங்கள் வீடியோக்குள்ளே போயிடலாம். துலா ராசி அன்பர்கள் உங்களுக்கு இந்த ஆவணி மாதம் எப்படி இருக்குது அப்படின்னா, அஞ்சில ராகு, பூர்வ புண்ணியஸ்தானம், புத்திரஸ்தானத்துல ராகு. ஏம்மா பூர்வ புண்ணியஸ்தானம் புத்திரஸ்தானத்துல ராகு இருந்தா பூர்வீக சம்பந்தப்பட்ட சொத்துக்கள் எங்களுக்கு வர்றதுல பிரச்சனை இருக்குமேம்மா, குழந்தை பாக்கியம் அப்படின்றது குழந்தை பாக்கியமே இருக்காதே, இல்லைன்னா குழந்தை பாக்கியம் தாமதமாகுமே அப்படின்ற மாதிரி நிறைய பேர் கேட்கறது உண்டு. அதே மாதிரி பிள்ளைங்க சுத்தமாக அடங்க மாட்டாங்களே, பிள்ளைங்களோட குணாதிசயங்கள்ல மாற்றங்கள் அப்படின்றது பெருமளவு வருமேம்மா அப்படின்னு நிறைய துளாராசி அன்பர்கள் கஷ்டப்படுறீங்க. அப்படிலாம் கஷ்டப்படணுன்ற அவசியமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, அஞ்சாம் பாவம் பூர்வ புண்ணியஸ்தானத்துல ராகு இருந்தாலும் குருனோட பார்வை அவர் மேல இருக்கிறதுனால இதை குரு சண்டால யோகம் அப்படிம்பாங்க. அப்ப ராகுனால வரக்கூடிய கெடு பலன்கள் எதுவுமே வராதும்மா, கவலைப்படாதீங்க. ஆறாம் பாவத்துல சனி, சனி ரோக சனியா இருக்கார். அந்த சனி இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்கார். பொதுவா ருண ரோக சத்ருஸ்தானத்துல சனி இருக்கிறதுனால இது ஒரு பெரிய பிளஸ் துலா ராசி அன்பர்களுக்கு. இந்த சனி பயிற்சியிலே ஃபர்ஸ்ட் சூப்பர் டூப்பரா இருக்கிறது யாருக்கு அப்படின்னா ரிஷபத்துக்கு, ரெண்டாவது துலாம் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த அளவுக்கு வந்து பாருங்க, நோயிலிருந்து விமோச்சனம், எதிரிகள்ல இருந்து விமோச்சனம், சத்ருக்கள் அதான் எதிரிகள்ல இருந்து விமோச்சனம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கடன் பெருமளவு அடைக்கிறதுக்கு சனி பகவான் உறுதுணையா இருப்பார் அப்படின்றதுல எந்த விதத்துலையும் சந்தேகம் அப்படின்றது வேண்டாம். ஆனா அவர் இப்ப வக்ரகதி அடைஞ்சிருக்காரேம்மா அப்படின்னா, வக்ரகதி அடைஞ்சிருந்தாலும் அவர் உங்களுக்கு உங்களோட ஆழ்மனது ஆசைகள் பல நூறு ஆசைகள் இருக்கு அப்படின்னா சிலவற்றை அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஃபுல்ஃபில் பண்ணி கொடுப்பாரு. என்னோட நீண்ட நாள் கனவுமா இதெல்லாம் நடக்காது நான் முடிவே பண்ணிட்டோமா, அப்படிப்பட்ட சில கனவுகள் சனி வக்ரகதி அடைஞ்சிருக்கும் போது ஃபுல்ஃபில் ஆகும். நம்மளோட டெஸ் டிசையர்ஸ் வந்து ஃபுல்ஃபில் ஆகும், ஆசைகள் நிறைவேறும் அப்படின்னு சொல்லலாம். இது வந்து வக்ரகதியா இருந்தாலும் ப்ளஸ்ஸுமா, ரோக சனி வக்ரகதியா இருந்தாலும் ஒரு ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் ஒன்பதாம் பாவம் பாக்கியஸ்தானத்துல குரு பகவான், இதை பாக்கிய குருவா இருக்கார். எல்லா விதத்துலயும் துளாராசி என்பவர்களுக்கு ஒரு குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம், மேன்மை அப்படின்றதெல்லாம் குரு பகவான் கொடுக்க தான் போறார். பொதுவா நம்ம இப்ப குரு பாக்கிய குருவா இருக்காரு, உங்களுக்கு நல்லது செய்வாருமா, அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு அப்படின்னு சுயஜாதகம் பார்க்க வரும்போது சொல்றோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். ஏம்மா நாங்க துலா ராசிமா, சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ராசி, எங்களுக்கு குரு நல்லது செய்வாரா, குரு கெடுதல் மட்டும்தானம்மா செய்வாரு இப்படின்னு நிறைய பேர் கேட்குறாங்க. இது உண்மைதானா அப்படின்னா ஒரு விதத்துல உண்மை, ஒரு விதத்துல பொய். பொதுவா வந்து பாருங்க, இது சுக்கிரனோட ஆதிக்கம் பெற்ற ராசிகள் துலாமா இருந்தாலும் சரி ரிஷபமா இருந்தாலும் சரி, அவங்களுக்கு குரு பெருத்த நல்லது அப்படின்றது செய்ய மாட்டார். இருந்தாலும் அவர் நல்லது செய்யக்கூடிய பாவத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு அப்படின்போது சாலிடா நல்லது செய்வார், கவலையே பட வேண்டாம். புரியுதுங்களா? ஸோ இப்போ பாக்கிய குரு ஏதோ ஒரு விதத்துல குட் லக், ஃபார்ச்சூன், அதிர்ஷ்டம் அப்படின்றது, மேன்மை, முன்னேற்றம், லாபம் அப்படின்றதுலாம் குரு பகவான் கொடுத்துருவார். இதை விட இது ஒரு பெரிய ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கடுத்து பத்தாம் பாவத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன், தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் ஆவணி மாதம் நாலாம் தேதி பத்தாம் பாவத்துல சுக்கிரன் வந்து உட்கார்றார். இப்ப இந்த ஆவணி மாதம் நாலாம் தேதி மாசம் ஆரம்பத்திலேயே சுக்கிரன் வந்து தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துடுறான். இப்படி தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் ராசியாதிபன் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்றது அப்படின்றது எல்லா துலா ராசி அன்பர்களுக்கும் நீங்க செய்யக்கூடிய வேலை, நீங்க வந்து ஒரு தொழில் செய்றீங்க அப்படின்னா சாலிடா அந்த தொழிலில் ஒரு இம்ப்ரூவ்மெண்ட், ஒரு முன்னேற்றம், ஒரு அப்லிஃப்ட்மெண்ட், தொழில் செய்யக்கூடிய இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்க்ரிமெண்ட், ஒரு ப்ரொமோஷன். இல்லைங்க நான் தொழில் செய்யக்கூடிய இடத்துல நிறைய பிரச்சனைகளோட உழண்டுட்டு இருந்தேன், எங்களோட ஹையர் அஃபிஷியல் ஒரு அம்மா டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்தாங்க, அந்த அம்மா வந்ததுலேருந்து எனக்கு நிம்மதியாக இருக்குங்க அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு லேடினால ஒரு ஆதாயம், ஒரு சந்தோஷம், ஒரு மகிழ்ச்சி இப்படின்றது தொழில் ரீதியாக சாலிடாக வந்துருங்க, கவலையே பட வேண்டாம். இது ரெண்டாவது ப்ளஸ் அப்படின்னு சொல்லலாம். மூணாவது வந்து பாருங்க, லாபஸ்தானத்துல சூரியன்.
லாபஸ்தானத்துல சூரியன் கேதுவோடு இணைஞ்சிருக்கான். செய்யக்கூடிய தொழில் எந்த தொழிலாக இருந்தாலும் அதில் லாபத்துக்கு சூரியன் கேரண்டி அப்படின்னு சொல்லலாம். பொதுவாக வந்து பாருங்க, அரசு அரசாங்கம் சார்ந்த ஒரு தொழில் செய்கிறீங்க அப்படின்னா அதில் பன்மடங்கு லாபம் அப்படின்றது வந்துடும். ஆவணி மாதம் பதினாலாம் தேதி இந்த சூரியன் கேது இணைவோட புதனும் வந்து இணைகிறார். இதை புத் ஆதித்ய யோகம் அப்படிம்பாங்க. இது எப்படி வரும் அப்படின்னா அப் டு முப்பது, ஆவணி மாதம் முப்பது வரைக்கும் லாபஸ்தானத்திலே தான் இருப்பார் புதன். அப்போ இந்த சூரியன் புதன் இணைவு அப்படின்றது வந்து பாருங்க, உங்களுக்கு துளாராசி அன்பர்களுக்கு உங்களோட புத்திசாலித்தனம் அப்படின்றது மேலோங்க. புத்திசாலித்தனமாக நான் லாபம் சம்பாதிக்கிறேன், என்னோட ஆக்கப்பூர்வமான ஒரு ஐடியானால கிரியேட்டிவிட்டினால நான் லாபம் சம்பாதிக்கிறேன், என்னும் எழுதக்கூடிய திறமை அப்படின்றது அதிகரிக்குது, என்னோட அறிவாற்றல் அப்படின்றது அதிகரிக்குது. ஆக என்னுடைய பிரெயின் ரொம்ப ஷார்ப் ஆகுது. அதனால் என் நான் வந்து பார்த்தீங்கன்னா அதை வந்து தொழில் அப்ளை பண்ணுற தொழில் நல்ல மேன்மேலும் வளருது, அதனால் லாபம் வருது அப்படின்னு அர்த்தம். இது ஒரு பெரிய ப்ளஸ். ஓவர் கான்ஃபிடென்ஸ் மட்டும் வேண்டாம் அப்படின்னு சொல்லலாம். அதுக்கப்புறம் பன்னெண்டாம் பாவம் விரயஸ்தானத்தில் செவ்வாய். பொதுவாக விரயஸ்தானத்தில் செவ்வாய் அப்படின்னும் போது ப்ளஸ்ஸும் இருக்குது மைனஸும் இருக்குது. அது என்ன ப்ளஸ்? அயன சயன போஜன மோட்ச விரயஸ்தானத்தில் செவ்வாய். நல்லா சாப்பிட்றேன், நல்லா தூங்குறேன், சொத்து பத்து வாங்குறேன், வீடு வாசல் வாங்குறேன், கிரையம் பண்ணுற இப்படின்ற மாதிரி அமையும். புரியுதுங்களா? ஒரு அக்ரிகல்ச்சர் சார்ந்த தொழில் செய்கிற, மண் சார்ந்த தொழில் செய்கிற, இப்படி ஏதோ ஒன்று நான் ஒரு ரெஜிஸ்ட்ரேஷன் அப்படின்றது பண்ணுறேன், ஏதோ ஒன்று வாங்குறேன், ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறேன், இப்படி நடக்கிறது உண்டு. அதே மாதிரி எனக்கு உடல் ரீதியான உபாதைகள்னால சிலருக்கு மருத்துவ விரயம் வர்றதுக்கும் வாய்ப்பு உண்டு. அப்போ உடல் சார்ந்த காம்ப்ளிகேஷன் இருக்குது அப்படின்னா அதுக்கு ப்ராப்பரான வைத்தியம் அப்படின்றது எடுத்துக்கோங்க. சரிங்களா? இதெல்லாம் வந்து அப்போ ஆன் the whole எங்களுக்கு துலாமுக்கு எப்படி இருக்குது அப்படின்னு சூப்பராக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். ஹெல்த்தில் கவனம் அப்படின்றது மட்டும் வச்சுக்கோங்க. ஓகேங்களா? ஏன்னா ரோகசனி வக்ரகதி அடைஞ்சிருக்காரு, அட் the same time பன்னெண்டில் செவ்வாய் இருக்காரு அப்படின்னும் போது ஹீட் ரிலேட்டட் டிசார்டர்ஸ் வரலாம், ரத்தம் சார்ந்த நோய்கள் வரலாம், சின்ன சின்ன ஆக்சிடென்ட் சர்ஜரிஸ் இதெல்லாம் வரலாம். இது பெரிய லெவலில் இல்லை, ஒரு சின்ன லெவலில் அப்படின்னு சொல்லலாம். சரிம்மா, நல்லா இருக்குது ஆவணி மாதம் அப்படின்னு சொல்லிட்டீங்க. ஆவணி மாதம் நல்லா இருக்குது அப்படின்னால உடனே எனக்கு கோடி ரூபாய் ஜாக்பாட் அடிச்சுடுமா அப்படியெல்லாம் கேட்கக்கூடாது. பொதுவாக வந்து பாருங்க, அவங்க அவங்க செய்யக்கூடிய தொழில், அவங்களோட தகுதி, அவங்களோட உழைப்புக்கேற்ற ஒரு அப்லிஃப்ட்மெண்ட் அப்படின்றது சாலிடாக இருக்கும். பத்தில் சுக்கிரன் வந்து உட்கார்ந்துட்டு இருக்கான் தொழில் ஸ்தானத்தில் அப்படின்றதுனால அதே மாதிரி பெண்கள் சார்ந்த ஒரு ப்ளஸ் அதுவும் சாலிடாக இருக்கும், கவலைப்பட வேண்டாம். சரி, இப்போ வழிபாடு அப்படின்னு ஏதாவது நீங்கள் பரிகாரம் அப்படின்னு ஒன்று சொல்லுவீங்களேம்மா, அந்த விதத்தில் நாங்கள் துளாராசி என்பர்கள் எங்களுக்கு என்ன பரிகாரம், எந்த கடவுளை வழிபாடு பண்ணலாம்? முருகப்பெருமான வழிபாடு பண்ணுங்க. பொதுவாகவே துலாம் அப்படின்னாலே மகாலட்சுமி வழிபாடு நான் சொல்லுவேன். இப்போ பன்னெண்டாம் பாவம் செவ்வாய் அப்படின்றதுனால உங்களுக்கு முருகப்பெருமானோட வழிபாடு சொல்கிறேன். முருகப்பெருமானை எப்படி வழிபாடு பண்ணலாம்? ரெண்டு விதமாக சொல்கிறேன். வீட்டு பக்கத்தில் முருகர் கோயில் இருக்குது, அப்படின்னா செவ்வாய்க்கிழமை தோறும் முருகனுக்கு ஒரு நெய் விளக்கு ஏற்றி வழிபாடு பண்ணுங்க. இல்லை அப்படின்னா தினம்தோறும் கந்த சஷ்டி கவசம் அப்படின்றது தினம்தோறும் படிக்கணும். பத்து நிமிஷம், மிஞ்சி போனால் கால் மணி நேரம் ஆகும் கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணுறதுக்கு. கந்த சஷ்டி கவசம் பாராயணம் பண்ணிட்டு நீங்கள் பாட்டுன்னு உங்கள் வேலையை செய்யுங்க. நல்லது நடக்கும், நல்லது மட்டுமே நடக்கும். வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ராசிக்குமான ஆவணி மாத பலன்கள் பார்த்தோம். மேலும் என்னோட சொந்த ஜாதகத்தை நாங்கள் பரிசீலனை பண்ணிக்கணுங்க அப்படின்னா நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருப்பாங்க. அந்த வாட்ஸ்அப் நம்பர் கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.